சாந்தம்மா கையில மீனை எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க தெரியற மாதிரி கத்திக்கிட்டு, நாங்க இன்னைக்கு கூட மீன் குழம்பு தான் செய்ய போறோம், பாத்தீங்களா மீனை இப்படி அங்க வீதியில இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டே நடந்து முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பார்த்து ரெண்டு பொம்பளைங்க இப்படி பேசிக்கிட்டாங்க. மீனு விக்கிற விலைக்கு எப்ப பார்த்தாலும் இவங்க வீட்ல மீன் குழம்பு தான். மீனு எவ்வளோ விலைக்கு வித்தாலும் மீனை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இவங்க வீட்ல இருக்கிறது ரெண்டு பேரு, அதுல ஆம்பளை படுத்த படுக்கையா இருக்கான், மருமக கூலி வேலைக்கு போறா. ஆமா, மருமக சம்பாத்தியத்தை இப்படி மீன் வாங்கியே நாசம் பண்றா போல. இப்படி அந்த வீதியில இருக்கிற பொம்பளைங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது சாந்தம்மா மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மருமகளான ராதா மாமியார் கையில மீனை பார்த்துட்டு, என்ன அத்தை இன்னைக்கு கூட மீனை கொண்டு வந்திருக்கீங்க? இப்படி டெய்லி மீனை கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு எங்கிருந்து காசு வருதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அத்தை. ராதா, நான் மீன் வியாபாரத்தை செய்யறேன். அதுல ஒவ்வொரு நாளும் ஒன்னு ரெண்டு மீன் மிச்சமாயிடும். அந்த மீனை தான் இப்படி வீட்டுக்கு கொண்டு வரேன். அத்தை, நீங்க மீன் வியாபாரம் செஞ்சா உங்க கையில காசு இருக்கணும்ல, ஆனா நீங்க எதுக்காகத்த வீட்டுக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஐயோ, எங்கம்மா லாபம் வருது? அன்னன்னைக்கு வியாபாரம் செய்யறது அன்னன்னைக்கு மீன் வாங்குறதுக்கே சரியா போயிடுது. இப்படி ஒவ்வொரு நாளும் மீன் மிச்சமானா நம்மளுக்கு குழம்பு வைக்கிற செலவு குறைஞ்சிரும் இல்லம்மா, அதுக்கு தான் கொண்டு வரேன். டெய்லி ஒரே மீன் குழம்ப சாப்பிடக்கூடாதத்த. இப்படி டெய்லி வீட்டுக்கு மீன் கொண்டு வராதீங்க. இத யாருக்கான குறைவான விலைக்கு வித்து காசை கொண்டு வாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா சரின்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் சாந்தம்மா மீனை வித்து காசை சம்பாதிச்சாங்க. இந்த காசை கொண்டு வந்து மருமக கையில கொடுத்தாங்க. ஒவ்வொரு தடவை வீட்டுக்கும் மீனை கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராதா கூலி வேலைக்கு போய்கிட்டு இருந்தா. கூலி வேலைக்கு போனப்போ கூலி வேலை இல்லைன்னு சொன்னதுனால திரும்பி வந்துகிட்டு இருந்தா. அப்போ மார்க்கெட்டுக்கிட்ட ஏதோ ஒரு சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ மருமக அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு போனா. அங்க எல்லாருமே ஒரு பொம்பளைய பார்த்து திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ராதா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அந்த பொம்பளை வேற யாரும் இல்ல, ராதாவோட மாமியாரான சாந்தம்மா. ராதா உடனே அங்க போய், எதுக்காக அவங்கள கட்டி போட்டு திட்டுறீங்க அடிக்கிறீங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு? இப்போ அங்க கொஞ்சம் பேரு, ஆமா அதெல்லாம் உனக்கு எதுக்கம்மா, இவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், நான் அவங்களோட மருமக அப்படின்னு அவங்களுக்கு பதில கொடுத்தா. உன் மாமியார் எப்ப பார்த்தாலும் மீனை திருடிக்கிட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு அங்க இருக்கிற ஜனங்க சொன்ன உடனே ராதா ஆச்சரியப்பட்டா. கவலையோட, என்ன அத்தை இதெல்லாம், எதுக்காகத்த இந்த மாதிரி திருட்டுத்தனம் செஞ்சிருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் என்கிட்ட போய் தானே சொன்னீங்க. இப்படி ஊரு ஜனங்க முன்னாடி நம்ம வீட்டு மரியாதை எல்லாம் போயிடுச்சு.
அப்ப அங்க இருக்கிற ஜனங்க, இன்னைக்கு மட்டும் இல்லம்மா, ஒவ்வொரு நாளும் இதே கதை தான், எங்களை என்னதான் பண்ண சொல்ற? என் அத்தை செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது காசு கொடுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா நானே காசு கொடுக்கறேன். அதுக்கு அங்க இருக்கிற ஜனங்க யாருமே ஒத்துக்கல. இன்னைக்கே காசு கொடுக்கணும், இப்பவே காசு கொடுத்து ஆகணும்னு சத்தம் போட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாமியார், எங்ககிட்ட காசு இல்ல, வேணும்னா எங்களை சாவடிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப சத்தம் சத்தமா போட்டுக்கிட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உக்காந்தாங்க. ஐயோ கடவுளே, இது கனவா? உண்மையிலேயே நடக்க போறதுதான் கடவுள் எனக்கு கனவுல காட்டினாரா? உண்மையிலேயே நான் மீனை திருடிக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் திருடி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு காசை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தப்பு வேலை செய்யறது யாருக்காவது தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம வீட்டு கௌரவம் போயிடும். இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. சரியான அதே நேரத்துக்கு மருமக அங்க வந்தா. அத்தை, இன்னைக்கு ரொம்ப லேட்டா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்கீங்க, உடம்புக்கு ஏதாவது முடியலையா? இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். அத்தை, இன்னைக்கு நான் எந்த வேலையும் செய்யல அத்தை, நானும் கூட லேட்டா தான் எந்திரிச்சேன். உங்க பையனுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, நான் வேலைக்கு கிளம்புறேன். ராதா அப்படி சொன்ன உடனே சாந்தம்மா ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மருமக போன உடனே ராதாம்மா கிச்சனுக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு தன்னோட பையன்கிட்ட வந்தாங்க. அப்பா சேகர், இன்னைக்கு சமையலெல்லாம் நான் தான்ப்பா செஞ்சேன், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே படுக்கையில இருக்கிற சேகர், அம்மா உங்களுக்கு நானு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், ராதாவை எதுக்காக இன்னும் நம்ம வீட்டுல வச்சிருக்கீங்க? ராதாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்க. ராதா அவங்க வீட்டுக்கு போய் அவளுக்குன்னு இன்னொரு வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டோம். நான் படுத்த படுக்கையாவே இருக்கேன், என்னால அவளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. அவ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கட்டும். நான் அவளுக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் அவ என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாடா. எனக்கு சொன்னதுதான் மிச்சம், அவ என் பேச்சையே கேக்குறதில்ல. உன்னையும் இந்த வீட்டையும் விட்டுட்டு அவ போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாடா அப்படின்னு சொன்ன உடனே சேகர் கொஞ்ச நேரம் யோசிச்சு, அம்மா இந்த வீட்டை வித்து அந்த காசுல என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போமா, அப்பவாவது நான் சரியாவறனா பாக்கலாம், அப்போ என்னாலையும் கூட ரொம்ப நல்லா வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தம்மா யோசிச்சு, பையனை விட அவங்களுக்கு எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்னு யோசிச்சு சரின்னு சொன்னாங்க. அவங்க மனசுக்குள்ள மட்டும் வீட்டை விக்கணும்ன்ற எண்ணம் இருக்குல, எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பையனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதே ஊர்ல இருக்கிற ஆத்தங்கரைக்கு அவங்க வந்தாங்க. அந்த ஆத்துல இருந்தே திருட்டுத்தனமா யாருக்குமே தெரியாம மீன் பிடிச்சு வெளியூருக்கு கொண்டு போய் விக்கலான்னு போனாங்க. இப்படி ரெண்டே நாள்ல அதிகமா பணத்தை சம்பாதிச்சாங்க.
இப்படி ஒரு நாள் அந்த மீனோட முதலாளியான ரங்கையாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. யாரோ இந்த ஆத்துல இருந்து மீனை திருடுறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாம அங்கேயே ஒரு நாள் ஒளிஞ்சிருந்தான். அப்போ மீன் பிடிக்கிறதுக்காக சாந்தம்மா அங்க வந்தாங்க. உடனே ரங்கையா சாந்தம்மாவை பார்த்து பிடிச்சிட்டான். என்னம்மா, என்னோட மீனுங்களை திருடி கொண்டு போறது நீயா? ஆமாங்க ஐயா, என் பையனுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. அவனை பெரிய ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் காட்டணும். நான் அங்க இருக்கிற வீட்டை கூட வித்துருன்னு சொன்னான். ஆனா என்னால இருக்கிற வீடை விற்க முடியல. அந்த வீட்டுக்கும் எனக்கும் நிறைய சம்பந்தங்க இருக்கு. அதுக்கு தான் ரங்கையா நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது தண்டனை கொடு. அதை விட்டுட்டு ஊருக்குள்ள என்னோட மரியாதையை எடுத்துறாத. பாரு ரங்கம்மா, நான் இந்த விஷயத்த யாருக்குமே சொல்ல மாட்டேன். வேணும்னா நானும் கொஞ்சம் பணத்தை கொடுக்கறேன். அந்த பணத்தை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு உன் பையனை கூட்டிட்டு போய் காட்டு அப்படின்னு சொன்னா ரங்கையா. ரங்கையா, நீ செஞ்ச உதவிய நான் மறக்க மாட்டேன்பா. ஆனா உனக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். இங்கிருந்து மீனை கொண்டு போய் விக்கிற காசை நான் உனக்கு கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன். அதுக்கு ரங்கையா சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை ராதம்மா கையில கொடுத்தான். ராதம்மா அவங்க பையனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமா பணம் செலவாச்சு. இருந்தாலும் ஆறே மாசத்துல அவன் குணமாயி நல்லபடியா வந்தான். இப்படி பையன் குணமாயி குடும்பத்தை பாத்துக்க ஆரம்பிச்சான். வீட்ல மூணு பேரும் சேர்ந்து புதுசா மீன் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி மீனை வித்து வித்து அவங்க அதிக லாபத்தை சம்பாதிச்சாங்க. இந்த பக்கம் சாந்தம்மா வீரையாவுக்கு சொன்ன மாதிரி அவனோட காசை அவனுக்கு திருப்பி கொடுத்தா. சாந்தம்மா, நீ எனக்கு கொடுத்த வாக்க நிறைவேத்திட்ட. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா இருக்கும். அந்த கடவுள் உங்கள மாதிரி ஆளுங்களுக்கு எந்த கஷ்டமும் வராத மாதிரி பாத்துக்கிட்டு இருப்பாரு. என் பார்வையில நீ தப்பு செய்யல. உன் பையனுக்கோஸ்கரம் திருட்டுத்தனம் பண்ணிருக்கே, அவ்வளவுதான். அது திருட்டுத்தனம் இல்ல அப்படின்னு நான் நம்புறேன் சாந்தம்மா. நீங்க என்கிட்ட கடன் வாங்கின மாதிரி தான். ரங்கையா, நீ என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு உனக்கு ரொம்ப நன்றிப்பா. இப்போ நான் மார்க்கெட்டுக்கு கூட போய் அங்க திருட்டுத்தனம் செஞ்சு கொண்டு வந்த மீனுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்துட்றேன். அப்போ நான் தப்பு பண்ணவ இல்ல அப்படின்னு என் மனசு சமாதானமாகும். அதுக்கு வீரையா கூட சரி அப்படின்னு சொன்னான். இப்படி சாந்தம்மா அவ எங்கெல்லாம் திருட்டுத்தனம் செஞ்சாலோ அவங்களுக்கு காசை கொடுத்து மன்னிப்பு கேட்டா. அதுக்கு அந்த ஜனங்கெல்லாம், உங்கள மாதிரி தப்பு பண்ணிட்டு அந்த தப்புக்கு பிராயச்சித்தமா இந்த மாதிரி காசு கொடுக்கறது யாராலையும் செய்ய முடியாத வேலை அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்தாங்க. சாந்தம்மா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்க எல்லாருமே என்னை பத்தி பெருமையா பேசும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நான் தப்பு பண்ணிருக்கேன். அந்த தப்ப நானே சரி பண்ணிடுறேன். நான் தப்பு பண்ணி உங்க மனசுக்கு கஷ்டத்தை கொண்டு வந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. அப்படி அவங்க கிட்ட எல்லாருகிட்டயும் மன்னிப்பு கேட்டு கர்வமா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டா.
இப்படி சாந்தம்மா வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. வீட்டுக்கு வந்து மீன் திருடி வியாபாரம் செஞ்சது, ரங்கையா கிட்ட மாட்டிக்கிட்டது, மொத்த விஷயத்தையும் பையன்கிட்டயும் மருமக கிட்டயும் சொன்னாங்க. ரங்கையா பையனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு கொடுத்தது, அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் எல்லாருகிட்டயும் மன்னிப்பு கேட்ட விஷயம், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒண்ணு விடாம தன்னோட மக மருமக கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்ட. அந்த விஷயத்த கேள்விப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அம்மா, இதெல்லாம் என்னால தானே? என்ன காப்பாத்துறதுக்காக, இந்த வீட்டை நடத்துறதுக்காக நீங்க இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் செஞ்சிருக்கீங்க. நான் எப்பவுமே தப்பு பண்ண மாட்டேம்மா. எல்லாரும் மாதிரியும் நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க. அந்த வார்த்தையை கேட்டு அம்மா ரொம்ப கவலைப்பட்டா. அத்த, நடந்தது நடந்து போச்சு. இனிமே எப்பவுமே இந்த மாதிரி செய்யாதீங்க அத்த. இப்போ உங்க புள்ள நல்லா ஆயிட்டாருல்ல, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என் பையனுக்கு உடம்புக்கு முடியலனாலும் என் பையனை விட்டுட்டு நீ எங்கேயுமே போல, அதுதாம்மா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ராதா, என்ன ஒரு சின்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிட்ட. உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னான். ராதா மாதிரி ஒரு மருமக எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். என் மனசு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அத்தை, இந்த குடும்பத்தை விட்டு எங்கேயுமே போகாத அப்படின்னு. ஏன்னா என் புருஷன் ரொம்ப நல்லவர் அத்தை. என்னோட மாமியாரான நீங்க கூட ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை விட்டுட்டு நான் எங்கே கத்த போறது? வாழ்ந்தாலும் செத்தாலும் இந்த குடும்பத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நான் தான் அத்தை முடிவெடுத்தேன். அதுக்குதாம்மா உன்னோட நல்ல மனச பார்த்து அந்த கடவுள் உனக்கு உதவி பண்ணணும்னு முடிவெடுத்துட்டான். உன் புருஷனு திரும்பி அதே வாழ்க்கைக்கு சரி பண்ணி கொடுத்திருக்காமா, அதுதான் சந்தோஷம். அதுக்கு சேகர் கூட ஆமான்னு சொன்னான். ராதா கூட வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க எல்லாருமே நடந்த விஷயத்தையெல்லாம் மறந்து நல்லபடியா மீன் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சாந்தாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல அமிர்தா சாந்தா அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்களது கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல அவனோட தம்பி சங்கர், பொண்டாட்டி விமலா, அமிர்தாவோட மாமனார் அஞ்சையா எல்லாருமே சேர்ந்திருந்தாங்க. ரெண்டு மருமகங்க ஒன்னா ஒத்துமையா இருந்துகிட்டு அக்கா தங்கச்சிங்க மாதிரி எல்லா வேலையும் ஒன்னா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சமையல் மட்டும் பெரிய மருமக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. எதுக்குன்னா அவ ரொம்ப ருசியா சமைக்குவா அப்படின்னு எப்பவும் போல அமிர்தா சமைச்சுக்கிட்டு இருந்தா. சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ சங்கர் வந்தான். அண்ணி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சமைச்சிருக்கீங்க? ஒண்ணு இல்ல சங்கர், இன்னைக்கு ரொட்டியும் வெண்டைக்காய் பொரியல் தான் சமைச்சிருக்கேன். ஐயோ அண்ணி, நீங்க என்ன பத்தி மறந்துட்டீங்க போல. நான் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேனே. ஐயோ சங்கர், நான் அந்த விஷயத்தையே மறந்துட்டேன். உனக்காக நான் முட்டைய வறுத்து வச்சிருக்கேன், அதை கொண்டு வரேன். ஐயோ அண்ணி, மறந்துட்டீங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை, நான் முட்டையும் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ ஆமா இல்ல, சரி இன்னும் என்ன பண்றது, வேற ஏதாவது சமைக்கிட்டா? ஐயோ வேண்டாம் அண்ணி, இன்னைக்கு ஒரு நாளுக்கு வெளியே சாப்பிட்டுக்கிறேன். அப்படி சொல்லி அவன் வெளியே கிளம்பி போயிட்டான். இப்படி எல்லாரையுமே சாப்பாட்டுக்கு வர சொன்னான். எல்லாரும் சாப்பாடுக்கு உக்காந்துக்கிட்டு ஒருத்தர் சட்னி வேணும் அப்படின்னு, இன்னொருத்தர் பொரியல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடு பிடிக்காததுனால சாப்பாட்டை பாதியிலே போதும்னு வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. என்ன இது, நான் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் குழம்பு பிடிக்கல அது பிடிக்கலன்னு சாப்பாடு வேண்டான்னு எந்திரிச்சு போறாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைக்கிறதுன்னா ரொம்ப கஷ்டம், இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணியே ஆகணுமே அப்படி சொல்லி யூடியூப்ல வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சா. இப்படி அவ பழைய காலத்துல செய்யற மசாலாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா. இப்படி புக்க கூட பார்த்து படிச்சுக்கிட்டா. இப்படி பழைய காலத்துல செய்யற மாதிரி மசாலாவை அவளே ரெடி பண்ணா. அதுக்கப்புறம் அதுல சமைச்சா எப்படி ருசி இருக்கும் அப்படின்னு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அவளே தயாரிச்ச மசாலா பொடி அது. அத சாப்பிட்ட உடனே அந்த ருசி தனியா இருந்ததுனால எல்லாருக்கும் பிடிக்கும்னு பார்த்தா. இப்படி அன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு எல்லாரையுமே சாப்பாட்டுக்கு வர சொன்னா. எல்லாருமே வந்தாங்க. அக்கா, என்ன இன்னைக்கு சீக்கிரமா சமைச்சிருக்கீங்க? ஆமா விமலா, இன்னைக்கு ஒரே குழம்பதான் எல்லாருக்குமே வச்சிருக்கேன். நிறைய காய்கறி போட்டிருக்கேன், புதுசா மசாலா போட்டிருக்கேன். அப்படி சொன்ன உடனே மாமியார், என்னம்மா சொல்ற, எனக்கு கத்திரிக்காய் அப்படின்னா பிடிக்காதே, அத கூட இந்த சாப்பாட்டுல மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கியா? என்னம்மா, எனக்கும் கோவக்காவை பிடிக்காது, நீ அதையும் போட்டிருக்கியா? அதே மாதிரி கேரட் கூட பிடிக்காது, அதையும் போட்டிருக்கியா? அக்கா, எனக்கு பீட்ரூட்னா பிடிக்காதே, நீங்க அதையும் போட்டிருக்கீங்களா? அவங்க எல்லாரோட பேச்ச கேட்ட அமிர்தா, ஹப்பபபா போதும் நிறுத்துங்க, இந்த சமையல சாப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு சமைச்ச சமையல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க. அதுக்கு அவங்க சரின்னு சொன்னாங்க. இப்படி எல்லாருமே ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவக்காய் குழம்பு மாதிரியே இருக்கு. அம்மா அமிர்தா, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச தக்காளி தொக்கு மாதிரியே இருக்குமா. அம்மா, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு மாதிரியே இருக்கு. ஆமா, எனக்கு பிடிச்ச கேபேஜ் குழம்பு மாதிரியே இருக்கு. அக்கா, இது எனக்கு பிடிச்ச கேரட் குழம்பு மாதிரியே இருக்குக்கா. இது எப்படிக்கா முடியும்? எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரே குழம்பு இருக்குன்னா அது எப்படிக்கா? அதுக்குதான் நான் இதுக்கு நானே சுயமா செஞ்ச ஒரு மேஜிக் மசாலாவை போட்டிருக்கேன். இந்த மசாலாவை போட்டு குழம்பு வச்சா நம்மளுக்கு எந்த குழம்பு பிடிக்குமோ அதே மாதிரி டேஸ்டா இருக்கும். இதுதான் மேஜிக் மசாலா. அந்த பேச்ச கேட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டு, ஆமாமா உன் கையில ஏதோ மேஜிக் தான் இருக்கு போல, அதனாலதான். ஆமாமா அதுக்குதான் நீ எந்த குழம்பு வச்சாலும் மேஜிக் பண்ண மாதிரியே எங்களுக்கு பிடிச்ச குழம்பு மாதிரியே இருக்கு அப்படி சொல்லி எல்லாருமே அவளை கொண்டாடினாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அவ சமையல் செய்ய ஆரம்பிச்சா. எல்லாருமே சந்தோஷப்பட்டு சாப்பிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் விமலா டவுனுக்கு போயிட்டு வரும்போது அவங்க பக்கத்து வீட்டுல யாரோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்படி அத பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே திரும்பி வந்துட்டா. அதுக்கப்புறம் அமிர்தா கிட்ட, என்னக்கா நம்ம பக்கத்து வீட்டுல சண்டை நடக்குது, என்னக்கா ஆச்சு? ஒரு சின்ன விஷயத்துக்கு எல்லாருமே சேர்ந்து சண்டை போடுறாங்களாம். அவங்க பையனுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, அவங்க வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு சரியா சமைக்க தெரியலையா. இப்படி டெய்லி ஹோட்டல்ல இருந்து தான் சாப்பாடு கொண்டு வராங்களாமா. அவளோட புருஷன் வர காசு எல்லாமே இந்த மாதிரி ஹோட்டலுக்கே செலவாகுதுன்னு திட்டினானா. இதனால சண்டை ஆரம்பிச்சு பெரிய சண்டையாயிடுச்சு. சங்கர், உன்னோட மாமா எல்லாருமே போய் சண்டைய விலக்கி விட்டாங்க. ஆமாக்கா, வீட்டு ஆம்பளைங்கனால இப்படிதான் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். சரியா சமைக்கலன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம வீட்ல அந்த மாதிரி பிரச்சனை வராதுக்கா. ஏன்னா உங்க கையில மேஜிக் மசாலா இருக்குல்ல. பாவம் அவங்களுக்கு கொஞ்சம் மேஜிக் மசாலா கொடுங்கக்கா, அவங்க வீட்லயும் சண்டை நடக்காம இருக்கும். ஆமாமா, நல்ல ஐடியா கொடுத்த, நானு அந்த மசாலாவை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சண்டை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமிர்தா அந்த பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு போய் மசாலாவை கொடுத்துட்டு வந்தா. இப்படி சாந்தி அந்த மசாலாவை போட்டு சமைக்க ஆரம்பிச்சா. சாப்பிடுற நேரத்துல புருஷனை கூப்பிட்டு சாப்பிட சொன்னா. ஏங்க சமையல் செஞ்சுட்டேன், வாங்க சாப்பிடலாம். நீ செஞ்ச சமையல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதா? அதனாலதான் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்கேன். முதல்ல அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுங்க. இத சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க நல்லா இருக்கா இல்லையான்னு. இப்படி வெங்கட் ஆர்டர் பண்ண ஃபுட்ட கேன்சல் பண்ணா. சாப்பிடுறதுக்கு அப்படின்னு உக்காந்தா. சாந்தி சமைச்சதெல்லாமே கொண்டு வந்து வச்சா. வெங்கட் சாப்பிட்டுட்டு, ஆஹா ரொம்ப ருசியா இருக்கு, எதுக்கு சாந்தி இவ்வளோ நாளா இவ்வளோ அழகா சமைக்கவே இல்ல, இனிமே எப்பவுமே இப்படியே சமைச்சு வை. நீ டெய்லி இதே மாதிரி சமைச்சனா நம்மளுக்குள்ள எதுக்கு சண்டை நடக்க போகுது சொல்லு. இதுக்கப்புறம் நம்மளுக்குள்ள சண்டையே வராதுங்க. ஏன்னா நான் இனிமே உங்களுக்கு எப்படி சமைச்சு போடுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சாந்தி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அமிர்தா கிட்ட போய் அமிர்தா கிட்ட பேசிக்கிட்டே, அக்கா நீங்க கொடுத்த மசாலாவுல இன்னைக்கு சமையல் செஞ்ச என் புருஷன் வாயை மூடிக்கிட்டு சாப்பிட்டாரு. அக்கா தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த மசாலா பொடிய குடுக்கறீங்களா? இப்படி அமிர்தா ஏதோ சொல்ல போனப்போ அந்த இடத்துக்கு விமலா வந்தா. அம்மா சாந்தி, நீ தப்பா நினைக்காத, இது ரொம்ப ஸ்பெஷலானது. எங்க அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க. இத மார்க்கெட்ல விக்கிறதுக்காக தான் செஞ்சாங்க. உங்க வீட்ல சண்டை இருக்கு அப்படின்னு ஃப்ரீயா கொடுத்தாங்க. இன்னும் உனக்கு தேவைன்னா காசு கொடுத்து வாங்கிக்கோ. அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் சாந்தி, கண்டிப்பா அக்கா, எனக்கு ஒரு வாரத்துக்கு மூணு பாக்கெட் வேணும், எவ்வளோன்னு சொல்லுங்க, காசு கொடுக்கறேன். மூணு பாக்கெட் நூறு ரூபா. அப்படியாக்கா, ரொம்ப குறைவான விலைக்கு தான் குடுக்கறீங்க போல. ஏன்னா நான் ஹோட்டல்லையே சாப்பாடு ஆர்டர் பண்ணேன்னா மூணு நேரத்துக்கு ஐநூறு ரூபா ஆகும். அதை விட நூறு ரூபா அப்படின்னா ரொம்ப குறைவான விலைதான். காசை கொடுத்துட்டு போ, நான் வீட்டுக்கு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. ஏன் விமலா நீ அந்த மாதிரி சொன்ன? நம்ம இப்படி விக்கிறது ரொம்ப தப்பு தானே? என்னக்கா அப்படி சொல்றீங்க? விக்கிறதுல என்ன தப்பு?
பின்ன என்னம்மா, நம்ம இப்படி பண்றது தப்பு இல்லையா? எதுக்குக்கா தப்பாக போகுது? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. நூறு ரூபாயில ஆரம்பிச்ச இந்த மசாலா வியாபாரம் எவ்வளவு ஸ்பீடா வளரப்போகுது பாருங்க. மசாலாவை தயாரிச்சு எனக்கு கொடுங்க, நான் சாந்திக்கு கொடுத்துட்டு வரேன். அதுக்கப்புறம் அமிர்தா மசாலாவை தயாரிச்சா. விமலா அந்த மசாலாவை மூணு பொட்டலமா கட்டி கொண்டு போய் சாந்திக்கு கொடுத்தா. சாந்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள்ல சாந்தி வீட்ல எந்த சண்டையும் வரல. இத பார்த்த அக்கம் பக்கம் ஜனங்க சாந்தி கிட்ட போய், என்ன புருஷன் பொண்டாட்டி இப்போ சந்தோஷமா இருக்கீங்க எப்படி அப்படின்னு கேட்ட உடனே சாந்தி நடந்த விஷயத்த பத்தி அவங்க கிட்ட சொன்னா. அந்த விஷயத்த கேள்விப்பட்டு காந்தம், நான் கூட எங்க வீட்டுக்கு அந்த மசாலா பொடிய வாங்கிக்கணும், மசாலா நல்லா இல்ல அப்படின்னு எங்க வீட்டுல சரியா சாப்பிடுறதே இல்ல, நானும் வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லி அமிர்தாவோட வீட்டுக்கு போய் அமிர்தா கிட்ட காசை கொடுத்து மசாலா பொடிய வாங்கிட்டு போனாங்க. இப்படி அந்த மசாலா விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த வீட்டு ஜனங்க, நம்ம வீட்டுக்கு நிறைய பேரு வந்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டுல அப்படி என்னதான் நடக்குது? அப்ப அமிர்தா நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அத கேட்ட மாமியார், அக்கா தங்கச்சி சேர்ந்துகிட்டு வீட்லயே வியாபாரம் செய்றீங்களா? உஷாராதான் இருக்கீங்க. ஆமா, இவ்ளோ நாள் வியாபாரம் செஞ்சிருக்கீங்கல்ல, எவ்வளவு பணத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சிருக்கீங்க? ஒரு வாரத்திலேயே பதினேழாயிரம் சம்பாதிச்சிருக்கோம் அத்த. அப்படியா, பரவாயில்லையே, ரெண்டு வாரத்துல பதினேழாயிரம் ரூபான்னா நிறைய காசு தான் சம்பாதிச்சிருக்கீங்க. மேஜிக் மசாலா ரொம்ப நல்லா தான் வேலை செய்யுது. இது எல்லாமே விமலானாலதான் அத்த. விமலா தான் இந்த ஐடியா கொடுத்தா. மாமியார் விமலாவை கூட கொண்டாடுனாங்க. இப்படி மேஜிக் மசாலா மூணு பூவு ஆறு காயா வளர்ந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அமிர்தா, என்ன விமலா, நீ இந்த மேஜிக் மசாலாவை பத்தி கேக்குவேன்னு எதிர்பார்த்தேன், ஆனா நீ கேட்கவே இல்ல. உனக்கு இந்த மேஜிக் மசாலாவை நான் எப்படி தயார் பண்ண அப்படின்னு தெரிஞ்சுக்க இஷ்டம் இல்லையா? இல்லக்கா, எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணவே இல்ல. இது வந்து வியாபார ரகசியம். இன்னைக்கு நீங்க எனக்கு சொன்னா நான் இந்த விஷயத்த எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். எங்க அம்மா ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க இன்னொருத்துக்கிட்ட சொல்லுவாங்க. இப்படி இந்த சீக்ரெட் எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம வியாபாரம் நஷ்டம் தானே. இப்படி நானே இந்த விஷயத்த வெளியே சொல்லலனாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த விஷயம் வெளியே வரும். அதுக்குதான் இந்த சீக்ரெட்டை நீங்களே வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு செய்ய முடியாது அப்படின்னா அப்ப சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். நீ ரொம்பவே புத்திசாலி விமலா, நீ ரொம்ப நல்லா யோசிக்கிற. இப்படி விமலாவை கொண்டாடுனா அமிர்தா. இப்படி நிறைய பேரு வந்து மசாலாவை எப்படி ரெடி பண்றீங்க அப்படின்னு கேட்டா இது வியாபார ரகசியம் சொல்லக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த மேஜிக் மசாலாவை பத்தி அந்த ஊருக்கு மட்டும் இல்லாம வெளியூருக்கும் தெரிய வந்துச்சு. இப்படி பக்கத்து ஊர்ல இருந்து கூட வந்து ஜனங்க வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்படி அமிர்தாவோட மசாலா ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. இப்படி அமிர்தா கை நிறைய காசு சம்பாதிச்சு ரொம்ப பேரு புகழோட வாழ்ந்தா.